இளைப்பு விடாய் தீர்த்தேனோ நம்பாடுவான் போலே. இது ரொம்ப ஆச்சரியமான சரித்திரம். மலைமேல் நம்பி கோவில் அருகே அந்த காட்டுக்கு நடுவில் வசித்து வந்த ஒரு அடியவருக்கு நம்பாடுவான் என்று பெயர். அந்த நம்பாடுவான் தினமும் பெருமாளை சேவிக்கிறதுக்காக கீழே திருக்குறுங்குடிக்கு வருவார். ஒரு நாள் வந்து கொண்டிருந்தார். பிரம்மரக்ஷசம் ஒன்று பிடிச்சுடுத்து. அவர் பிடிச்சுடுத்து எனக்கு ஒரே பசி, நான் அவனை சாப்பிடணும்னு. நம்பாடுவான் சொன்னா, என் உடம்புலயே ரொம்ப மீட்டு கம்மிப்பா, என்ன சாப்பிட்டு நீ என்ன பண்ண போறீங்க, ஏதோ பசி நான் சாப்பிடணும்னு. சாப்பிடணும்னு சொன்னோம்னா இவர் சொன்னார், இல்லப்பா நான் நித்தியப்படி பெருமாளை சேவிச்சுட்டு வருவேன், நான் சேவிச்சுட்டு வந்துடுறேன், வந்த உடனே நீ என்ன சாப்பிடு. அது சொல்லிட்டு மனிதனை எல்லாம் நான் நம்பலாமோ? அது சொல்றதும் வாஸ்தவம் தான். மனிதனை நம்பலாமோ? கடனை கொடுத்தா அவர் யூகேக்கு போயிடுறார், அதனால என்னது பண்றது? அதனால மனிதனை நம்ப முடியாது. அப்ப உடனே இந்த நம்பாடுவான் ஒரு ஒரு சத்தியமா பண்ணின்னு போறார். இந்த பாவம் செய்தவனுக்கு என்ன நரகம் கிடைக்குமோ அது எனக்கு கிடைக்கும், ஒருவேளை பண்ணி கொடுத்த சத்தியத்தை நான் காப்பாத்தாமல் போனால். இப்படி சொல்லிண்டே வர்றார். வாசுதேவ சமோதேவகா, வாசுதேவனுக்கு சமம் ஒரு தேவதை இருக்குன்னு சொல்லி கொடுத்துனா எந்த நரக்கம் கிட்டுமோ அது எனக்கு கிட்டும்னு சொன்ன உடனே அந்த பிரம்மரக்ஷசு விட்டுது. இவர் போய் பாடினார். பெருமாளுக்கு கைஷீகம் அப்படிங்கிற பண்ணை பாடினார். பெருமாள் அனுகிரகம் பண்ணார். திரும்பி வந்தார். இவரை பார்த்த உடனே அந்த கைஷீக பண்ணின் பலனை இந்த பிரம்மரக்ஷசுக்கு கிட்ட கொடுத்த உடனே அதுக்கு உடனே முக்தி கிடைச்சுட்டான். அப்போ இந்த முக்தி கிடைக்கணும்ன்ற விடாய் இருந்தது இல்லையா, ஒரு thirst, அந்த விடாய் என்கின்ற தாகத்தை தீர்த்து வைத்தவன் நம்பாடுவான். அதனால சொன்னார், இளைப்பு விடாய் தீர்த்தேனோ நம் பாடுவானை போலே.